திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று இருபத்து ஏழு, கூடல் காண்டம், திருமுகம் கொடுத்த படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் விறகு விற்ற படலத்திற்கு அடுத்தபடியாக நாற்பத்தி இரண்டாவது படலமாக திருமுகம் கொடுத்த படலம் அமைந்திருக்கின்றது. ஸ்ரீ பாணபத்திரரின் வறுமையை போக்குவதற்காக மதுரை தமிழ்ச்சங்கத் தலைவராக இருக்கின்ற சொக்கநாத பெருமான் திருவஞ்சைக்களத்திலே அரசு புரிந்து கொண்டிருக்கின்ற எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனாருக்கு தாமே தம் கைப்பட தம் திருக்கரம்பட ஒரு திருமுகமாகிய கடிதத்தை எழுதி பாணபத்திரரிடம் கொடுத்து சேரமான் பெருமாள் நாயனாரை சந்திக்கச் செய்து சேரமான் பெருமாள் நாயனார் மூலம் ஸ்ரீ பாணபத்திரனாருக்கு அளவற்ற செல்வங்களை கொடுத்து அருளிய திருவிளையாடல் திருமுகம் கொடுத்த திருவிளையாடல். இதனை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் முப்பது திருப்பாடல்களில் விளக்கி அருளுகின்றார். பிரம்மாதி தேவர்களுக்கெல்லாம் முற்பட்டவரும் தொன்று தொட்டுள்ள மதுராபுரிக்கு முதல்வனுமாகிய சோமசுந்தர கடவுள் வடதிசையிலிருந்து வந்த இசை நூலில் வல்ல ஏமநாதனை தேவகாந்தர்வம் பாடி வென்ற திருவிளையாடலை நான் எவ்வாறு சொல்லி முடிப்பேன் என்று கூறியருளிய ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர், இனி அந்த பாண்டியர் திருக்கோலம் கொண்ட சோமசுந்தர கடவுள் சேரமான் பெருமாள் நாயனாருக்கு திருமுகம் கொடுத்தருளி பாணர் பெருமானுக்கு செம்பொன் அழு அருளிய திருவிளையாடலை யாம் இனி எடுத்துக் கூறுவாம் என்று திருமுகம் கொடுத்த படலத்தை கூறத் தொடங்கி அருளுகின்றார் ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர். வீணையில் வல்ல பாணபத்திரர் ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனாரின் வேண்டுகோளின்படி பாண்டிய மன்னரின் அரண்மனைக்குச் சென்று பாடாமல் ஸ்ரீ சோமசுந்தர கடவுளின் திருக்கோயில் திருச்சந்நிதி முன்பு முப்போதும் சென்றடைந்து தமது மனத்தில் கனிந்த அன்பின் முதிர்ச்சியால் பாடுகின்ற கடமையை நியமமாக மேற்கொண்டார். சொக்கநாத பெருமான் ஆகிய சிவபெருமானார் திருமுன்னர் பாடும் பணி அன்றி வேறு ஒரு பணியும் செய்யாததால் பாணபத்திரனாருக்கு வருவாய் இல்லாமல் போனது. பாணபத்திரர் வறுமை அடையும் சூழல் வந்தது. மதுரையில் எழுந்தருளிய சித்தமூர்த்திகளாகிய எமது பெருமான் தம் பக்தர் தம் அடியவர் பாணபத்திரர் இவ்வாறு வறுமை வயப்படுவதை திருநோக்கம் செய்து கொண்டு வெறுமனே இருந்திடுவாரோ? தம் திருவுள்ளம் பொறுக்க மாட்டாதவராய் சொக்கநாத பெருமான் பாண்டிய மன்னரின் அரண்மனை பொக்கிஷத்தில் இருக்கின்ற பொருட்களை எவருக்கும் தெரியாமல் கவர்ந்து கொண்டு கவர்ந்த பொருளை பாணபத்திரருக்கு நாள்தோறும் வைத்து அருளுவார். பாண்டிய மன்னரின் அரண்மனையிலிருந்து ஒவ்வொரு நாளும் பாணபத்திரரினுடைய நிலைமைக்கு ஏற்ப ஒவ்வொரு விதமாக பொருட்களை எடுத்து வழங்குவார். சில நாள் பொற்காசுகளை கவர்ந்து கொண்டு வந்து கொடுத்தருளுவார். சில நாட்கள் சில ரத்தின ஆபரணங்களையும், சில நாட்கள் பீதாம்பரங்களையும், சில நாட்கள் பொன் வேய்ந்த சாமரையின் காம்புகளையும், சில நாட்கள் சிம்மாசனத்தில் வேய்ந்த பொன் தகட்டையும், சில நாட்கள் ரத்தின வகைகள் சிலவற்றையும் இவ்வாறே அனுதினமும் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் கொடுத்தருளுவார். பாணபத்திரரும் அதனை ஏற்றுக்கொள்வார். ஆனால் இந்த பொருட்களெல்லாம் பாண்டியரின் கருவூலமாகிய பொக்கிஷத்திலிருந்து ஸ்ரீ சோமசுந்தர பெருமானால் யாருக்கும் தெரியாமல் எடுக்கப்பட்டு பாணபத்திரருக்கு கொடுக்கப்பட்டவை. எனவே பாணபத்திரரும் தம் கையில் கிடைத்த பொருளை ஸ்ரீ சொக்கநாத பெருமான் தந்தருளிய அந்த பொருளை இது இவ்வாறுதான் வந்தது என்று யாருக்கும் சொல்லாமல் இந்த விஷயம் சொக்கநாத பெருமானாகிய அந்த கள்வருக்கும் பாணபத்திரருக்கும் மட்டுமன்றி வேறு யாருக்கும் தெரிந்திடா வகையில் அந்த ரகசியத்தை பாதுகாத்து சொக்கநாத பெருமான் தமக்கு கிடைத்த தங்கங்களை நெருப்பில் இட்டு உருக்கியும் அதனை வேறு வடிவமாகச் செய்தும் அதன் மூலமாக பொருள் சம்பாதித்து தம்மை அடைந்தவர்களுக்கும் தம்மிடம் யாசகம் கேட்பவர்களுக்கும் பாணபத்திரரின் கையை எதிர்பார்த்து பிழைப்பவர்களுக்கும் இன்னும் பிறருக்கும் இன்னும் எல்லோருக்கும் அந்த பொருட்களையெல்லாம் குறையாது கொடுத்து மனக்கவலையின்றி வாழ்ந்து வருகின்றார். கைவரும் பொருளை தந்த கள்வரும் தானும் அன்றி என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் எம்பெருமானை கள்வர் என்று அழைத்து போற்றுகின்றார் இங்கே. இப்படியே தினந்தோறும் சோமசுந்தர கடவுள் கொடுத்து கொண்டே வருகின்றார். பின்பு ஒரு நாளில் சோமசுந்தர கடவுள் இனி அவ்வாறு கொடுக்க முடியாது என்று மறுத்து விடுகின்றார். அப்படி சோமசுந்தர கடவுள் திடீரென ஒரு நாள் கொடுக்க முடியாது என்று மறுத்துவிடவே அன்று முதல் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை பணிந்து இசைப்பாடி ஒன்றுமே பெறாமல் வெறும் கையோடு ஸ்ரீ பாணபத்திரர் வீட்டிற்கு திரும்பி விடுவார். வறுமையில் அழுந்தி பிழைக்கும் வகை வேறு ஒன்றும் தெரியாமல் தம் சுற்றத்தாரோடு ஒரு சேர வாடி துன்பம் மிகுந்து வருத்தப்பட்டார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஸ்ரீ பாணபத்திரர் கண் துயில் கூர்ந்தார், உறங்கினார். பாணபத்திரரின் ஸ்வப்பனத்திலே எம்பெருமான் எழுந்தருளினார். சித்தமூர்த்திகளாகிய ஸ்ரீ சொக்கநாத பெருமான் பாணபத்திரர் ஸ்வப்பனத்திலே வந்து சொல்லி அருளுகின்றார், அப்பா, பாணபத்திரா, வேப்பமலர் மாலை அணிந்த பாண்டியனுடைய பொக்கிஷத்தில் இருக்கின்ற பொருட்களை யாருக்கும் தெரியாமல் கவர்ந்து கொண்டு வந்து அந்த பொருளை இந்த தினம் வரைக்கும் உமக்கு கொடுத்து வந்தோம். யானை உண்ட விளாங்கனி போல பாண்டியனாரது பொக்கிஷம் லட்சினையிடப்பட்டு அடைத்தபடியே இருக்க யாருக்கும் தெரியாமல் அதற்கு உள்ளே இருக்கின்ற பொருளை கவர்ந்து கொண்டு வந்து உம்மிடத்தில் இதுவரை கொடுத்து வந்தோம். ஆனால் ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனோ எம்மிடத்து பேரன்பு கொண்டவன், உன்னைப் போலவே எம்மிடம் பேரன்பு கொண்டவன். நான் செய்கின்ற இந்த செயலை கள்வர் போல கவர்ந்து கொண்டு வந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த செயலை வரகுண பாண்டியன் தெரிந்து கொண்டான் என்றால் ஆசங்கை கொண்ட மனம் உடையவனாய் வேறுபாடு கொள்வான். மயக்கமற கற்பினை காக்கும் கற்புடை மகளிர் போலவும் துறவரத்தை காக்க முயலும் சிவயோகிகளைப் போலவும் பாண்டியனது பொக்கிஷ அறையானது அகக்காவலும் புறக்காவலும் சூழ்ந்து மிக கடுமையான காவல் இருக்கின்ற இடம். அந்த பொக்கிஷத்தில் இடப்பட்ட மீன லட்சினை அது இட்டபடியே இருக்க பொக்கிஷத்தில் இருந்த பொருட்கள் காணாமல் போனதை வரகுணதேவ பாண்டியன் அறிந்து கொண்டால் பெரு வியப்பு அடைவான். இத்தனை அகக்காவலும் புறக்காவலும் இருக்க பொக்கிஷத்தின் உள்ளே இருக்கின்ற பொருட்களை கவர்ந்து கொண்டது அது உயிர்கள் தோறும் ஒளிந்து நிற்கின்ற கள்வனாகிய இறைவனோ தெரியவில்லையே என்று கூறி வரகுணதேவ பாண்டியன் நம்மை சந்தேகிப்பான். அதோடு மட்டுமல்ல, இந்த செய்தியை வரகுண பாண்டியர் தெரிந்து கொண்டால் கருவூலம் காப்பவர்களுக்கு தண்டனை கொடுப்பார். எனவே நான் சேரமான் பெருமாள் நாயனாராகிய கழறிற்றறிவார் நாயனாருக்கு இப்பொழுதே ஒரு திருமுகம் வரைந்து உன்னிடம் கொடுக்கின்றோம். அதனை எடுத்துக்கொண்டு போய் சேரமான் பெருமாள் நாயனாரிடம் கொடுத்து அவரிடமிருந்து தேவையான பொன் பொருள் முதலியவற்றை பெற்றுக்கொண்டு திரும்பவும் மதுராபுரிக்கு வருவாய் என்று ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் பாணபத்திரரது கனவிலே எழுந்தருளி அருளிச் செய்தார். திருமுகம் என்பது கடிதம் என்ற பொருள்படும். பெரியவர்கள் சிறியவர்களுக்கு எழுதி அனுப்புகின்ற கடிதத்திற்கு திருமுகம் என்று பெயர். இவ்வாறு ஸ்ரீ சொக்கநாத பெருமான் அருளிச் செய்தார். சேரமான் பெருமாள் நாயனாரது திருச்சரிதத்தை நாம் ஸ்ரீமத் தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் கழறிற்றறிவார் நாயனார் புராணத்திலே மிக விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். அந்த புராணத்திலும் இதே சரித்திரம் இடம்பெறுவதை நாம் அங்கே சிந்தித்திருக்கின்றோம். எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார் சேரர் குலத்தில் அவதரித்து ராஜபோகத்தை வெறுத்து திருவஞ்சைக்களத்தை அடைந்து சிவபெருமானுடைய திருவடிக்கு அன்பு பூண்டு ஒழுகியும் தமது தந்தை அரசினை வெறுத்து தவம் செய்ய வனத்திற்குச் சென்றபோது மந்திரிகள் முதலானவர்கள் வந்து வேண்ட சிவபெருமான் கட்டளைப்படி முடிசூடியும் சிவசந்நிதியில் சென்று பணிந்து வணங்கி வரும் உத்தம உண்மை நாயனார் சேரமான் பெருமாள் நாயனார் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளோடு கொண்ட நட்பு, நிறைவிலே திருக்கைலாயத்திற்கு எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எழுந்தருளிய போது சேரமான் பெருமாள் நாயனாரும் உடன் சென்றது என்று மிக விரிவாக சேரமான் பெருமாள் நாயனார் புராணத்தை நாம் பெரிய புராணத்திலே சிந்தித்திருக்கின்றோம். அதே கழறிற்றறிவார் நாயனார் புராணத்திலே பாணபத்திரருக்கு பொருள் கொடுக்க வேண்டி மதுரை சொக்கநாத பெருமான் திருமுகம் கொடுத்த அந்த திருவரலாற்றையும் ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் அங்கே பாடியருளியதையும் சிந்தித்திருக்கின்றோம். இனி இங்கே திருமுகம் கொடுத்த படலத்தில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அந்த திருவரலாற்றை விளக்கி அருளுகின்றார். கண்வர் முதலிய முனிவர்களுக்காக வேதத்திற்கு பொருள் அருளிச் செய்த சோமசுந்தர பெருமான் தம்முடைய திருவாக்கினால் மதிமலி புரிசை என்று தொடங்குகின்ற சிறப்பு பொருந்திய சீர் அமைந்த செய்யுளாகிய திருமுகப் பாசுரம் ஒன்றை திருவாய் மலர்ந்து அதனை தம் திருக்கரத்தினால் எழுதியும் அருளி அந்த திருமுகமாகிய கடிதத்தை பாணபத்திரரிடம் கொடுத்து அருளிவிட்டு ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் அந்தர்தானமாயினார். பெரிய பண்பாடுவதில் வல்ல பாணபத்திரர் துயில் உணர்ந்து எழுந்து ஆனந்த பெருக்கால் ஆடியும் பாடியும் மகிழ்ச்சி என்ற பெரிய கடலிலே அழுந்தினார். ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் மதுரை சொக்கநாத பெருமான் மதுரை தமிழ்ச்சங்கத் தலைவராக இருக்கின்ற எம்பெருமான் அருளிய திருமுக பாசுரம் பன்னிரண்டு திருமுறைகளிலே பதினோராம் திருமுறையில் முதல் பிரபந்தமாக எம்பிரான் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமானால் தொகுக்கப்பட்டிருக்கின்றது. அத்திருமுகப் பாசுரம் பின்வருமாறு. திருச்சிற்றம்பலம். மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவும் பாணிர வரிச்சிறை அன்னம் பயில் பொழி ஆலவாயின் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம் பருவக் கொண்மூப் படியனப் பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளிதிகழ் குறுமா மதிபுரை குலவிய குடைக்கீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க. பண்பால் யாழ் வல பாணபத்திரன் தன்போல் அன்பால் அன்பன் நின்பால் காண்பது கருதிப் போந்தனன் மான் பொருள் கொடுத்து வர விடுப்பதுவே. திருச்சிற்றம்பலம். இதனுடைய அர்த்தம், சந்திரன் பயிலும் மதில்கள் சூழ்ந்த மாடங்களை உடைய நான்மாடக் கூடலம்பதியில் நிலவுகின்ற பால் போன்ற வெள்ளையாகிய வரிகளோடு கூடிய சிறகுடன் கூடிய அன்னங்கள் பயிலும் பொழில்கள் சூழ்ந்த திரு ஆலவாயில் நிலைபெற வீற்றிருக்கும் சிவன் யாம் சொல்கின்ற இச்செய்தியினை பருவ காலத்து மேகம் போல பாவலர்களுக்கு இருபாலும் உரிமையுடனே வேண்டுவனவற்றை கொடுத்து உதவி செய்யும் ஒளி விளங்கிய பெரிய முழுமதி போன்று விளங்கும் வெண்கொற்றக் குடையின் கீழ் வீற்றிருந்து போர்வல்ல யானையினைச் செலுத்தும் சேரமன்னனை காண்பாயாக. உரிய பண்பினாலே யாழினை பயிற்றும் பாணபத்திரன் உன்னைப் போலவே எம்மிடம் அன்பு உடையவன். உன்னை காண்பதனை கருத்தில் வைத்து உன்னிடம் இத்திருமுகத்தினை கொண்டு வருகின்றான். பாணபத்திரருக்கு மாட்சிமையுடைய பொருளினை கொடுத்து வரவிடுப்பாயாக என்பது இதனுடைய பொருள். இந்நாளிலும் கடிதம் எழுதுகின்ற மரபு இதே போன்று இருப்பதை நாம் காண்கின்றோம். இன்னாரிடமிருந்து இன்னாருக்கு எழுதிய கடிதம், இது கடிதத்தின் பொருள் என்று அந்த வடிவம் இங்கே இருப்பதை நாம் காண்கின்றோம். பாணபத்திரர் தாம் வாங்கிக் கொண்ட திருமுகத்தினை அழகிய பட்டாடையில் வைத்து சித்தமூர்த்திகளாய் வந்த சோமசுந்தர கடவுள் திருவடியை பணிந்து அவரிடம் அருள் விடை பெற்று கொண்டு திரு ஆலவாய் திருக்கோயிலை பிரதட்சிணம் செய்து விரைந்து வெளியே வந்து மதுரையம்பதியிலிருந்து வெளியே வந்து மேற்கு திசையில் இருக்கின்ற மலைநாட்டினை நோக்கி செல்லத் தொடங்குகின்றார். சங்கப் புலவர்களிலே முதல் புலவர் ஆகிய சோமசுந்தர பெருமான் அருளிய திருமுகம் எனவே மணிப்பட்டாடையிலே இட்டு அதனை பத்திரமாக எடுத்துக்கொண்டார். விரைவில் செல்க என்று எம்பெருமானே கட்டளையிட்டு அருளியதால் மிக விரைவாக புறப்பட்டுச் செல்கின்றார் பாணபத்திரர். முல்லை நிலமாகிய வனப்பகுதியையும் குறிஞ்சி நிலமாகிய மலைப்பகுதியையும் வெப்பத்தால் கொதிக்கும் பருக்கை கற்களை வழியிலே இருக்கின்ற பாலை நிலத்தையும் கடந்து முல்லை புறத்தில் உள்ள பல சுளைகள் அமைந்த பலாக்கனிகள் தமது காலில் இடற மெல்ல மெல்ல சென்று நல்ல வளமிக்க மலைநாட்டை அடைந்தார் பாணபத்திரர். மலைநாடாகிய சேரநாடு அது கடல் என்கின்ற நெடிய ஆடையை உடுத்திய மலைநாடு என்கின்ற பெண், அந்த பெண்ணுக்கு அந்நாட்டில் இருக்கின்ற மலைகளே ஆபரணம் அணிந்த ஸ்தனங்களாக திகழ திருவஞ்சைக்களம் என்கின்ற திருக்கொடுங்கோளூர் என்ற திருநகரம் அந்த மலைநாடு என்ற பெண்ணுக்கு முகத்தில் இட்ட திலகமாக விளங்கியது. எல்லா உறுப்புகளிலும் சிறந்தது முகம், அந்த முகத்தை விளக்குவது திலகம். எனவே மற்றைய நாடுகளில் சிறந்த சேரநாடு, அந்த சேரநாட்டில் சிறந்தது திருவஞ்சைக்களம் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். திருவஞ்சைக்களம் என்கின்ற திருக்கொடுங்கோளூர் அது சேரநாட்டின் தலைநகர். அது எப்படிப்பட்ட செல்வங்களெல்லாம் சிறந்து பொலிந்து இருந்தது என்றால், தர்மமங்கையால் ஆன ஞானச் செல்வம், தாமரை மலரில் வசிக்கும் செந்நிறம் பொருந்திய திருமகளாகிய பொருட்செல்வம், நீதியின் வழியே போர்த்தொழிலுக்குரிய வீரலட்சுமியினால் ஆன பிரதாபச் செல்வம், ஆரியம் தமிழ் என்னும் பகுப்பு அமைந்த கலைமகளாகிய கல்விச் செல்வம் என்ற இத்துணை செல்வங்களும் அத்திருநகரில் பொலிந்து சிறந்து இருந்தன. பாணபத்திரர் இந்த நிலவுலகம் புகழும் அந்த நகரத்தின் வீதியில் இருக்கின்ற ஒரு குளிர்ந்த நீர்ப்பந்தலில் சேர்ந்த அங்கே இருந்தார். அதே நேரம் தேவர்களெல்லாம் புகழத்தக்க நீதியை உடைய எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனாரினுடைய கனவிலே நெற்றிக்கண்ணை உடைய சிவபெருமான் எழுந்தருளினார். எழுந்தருளி சேரமான் பெருமாள் நாயனாருக்கு அருளுகின்றார். யாம் பாண்டியன் அரசு செலுத்தும் மதுரையில் இருக்கும் சித்தர் நின்னிடத்தில் வந்தோம். மதுரையம்பதியிலே இருக்கின்ற இனிய இசையில் வல்ல பாணபத்திரன் நம்மிடத்தில் பேரன்பு உடையவன். உன்னிடம் பொருளை பெறுவதற்காக நமது திருமுகத்தை கொண்டு இங்கே வந்திருக்கின்றான். அரசனே, அப்பாணபத்திரனுக்கு பெறுதற்கரிய பொருள் கொடுத்து விரைந்து அவனை எம்பால் நீ அனுப்புக என்று அந்த சித்தமூர்த்திகள் எல்லாம் வல்ல சொக்கநாத பெருமான் சொல்லிச் சென்று அருளினார் சேரமான் பெருமாள் நாயனாரின் கனவிலே. தண்ணிய கருணை சுரக்கும் ஒப்பில்லாத வெண்கொற்றக் குடையை உடைய சேரமான் பெருமாள் நாயனார் துயில் உணர்ந்து எழுந்தார். இரவில் கண்ட அந்த சொப்பனத்தை அழகிய பனைமாலை அணிந்த சேரமான் பெருமாள் நாயனார் தமது உறவினர்களாகிய மந்திரிகளிடம் கூறி ஸ்ரீ மீனாட்சி அம்மையை வாமபாகத்தில் உடைய சோமசுந்தர கடவுள் அருளிய திருமுகத்தை கொண்டு வந்த பாணபத்திரர் எங்கு இருக்கின்றாரோ என்று தேடத் தொடங்கினார். பாணபத்திரரை விரைவாக தேடிக்கொண்டு அழைத்து வருவதற்காக சேரமான் பெருமாள் நாயனாரின் ஏவுகாரர்கள் பலவிடங்களிலும் சென்று மாடங்களிலும் திண்ணைகளிலும் கடைவீதிகளிலும் அம்பலங்களிலும் போய் போய் அந்த அழகிய நகரம் எங்கும் தேடினார்கள். தர்மத்திற்காக வைத்த தண்ணீர் பந்தலில் பாணபத்திரர் இளைப்பாறிக் கொண்டிருப்பதை பார்த்தார்கள். விரைந்து சென்று எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனாருக்குச் சொன்னார்கள். அன்பினில் பெரிய எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார் தமது சேனையோடு எழுந்து பாணர் பெருமானாராகிய பாணபத்திரரிடம் வந்து சேர்ந்தார். அரசர்களுக்கு அரசராகிய சேரமான் பெருமாள் நாயனார் பாணபத்திரரை கண்டு அன்போடு கூப்பிய கைத்தாமரைகளை தமது சிரத்தின் மேலே குவித்து பாடி ஆனந்த கூத்தாடி தண்டம் போல நிலமிசை வீழ்ந்து குளிர்ந்த தேனைக் கண்ட வண்டு போல பாணபத்திரரை கண்டு மகிழ்ந்தார். இதே நிகழ்வை ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருத்தொண்டர் புராணத்திலே பாடியருளுகின்றார். கேட்ட பொழுதே கை தலைமேல் கொண்டு கிளர்ந்த பேரன்பால் நாட்டம் பொழி நீர் வழிந்து இழிய எழுந்த நடுக்கம் மிகவெய்தி ஓட்டத்து அம்பொன் மாளிகையின் புறத்தில் உருகும் சிந்தையுடன் பாட்டின் தலைமை பாணனார் பாதம் பலகால் பணிகின்றார் என்று பெரிய புராணத்திலே ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் இதனை அருளுகின்றார். அரசர்களுக்கு அரசராகிய சேரமான் பெருமாள் நாயனார் சிவபெருமான் கொடுத்தனுப்பிய திருமுகத்தை பாணபத்திரரிடம் வாங்கி தமது தாமரை மலர் போன்ற கண்களிலே ஒற்றிக்கொண்டு தமது சிரசின் மேலே அதனை மலர் மாலை போலச் சூடி மகிழ்ச்சி மிகுந்து பரந்த கண்களிலிருந்தும் ஆனந்த பாஷ்பம் சிந்தவும் மயிர்கூச்செறியவும் தேகம் முழுவதும் விம்மிதம் அடைந்தார். அடியேன் பொருளா திருமுகம் கொண்டு அணைந்தது என்ன? அவர் தாமும் கொடிசேர் விடையார் திருமுகம் கை கொடுத்து வணங்க கொற்றவனார் முடிமேல் கொண்டு கூத்தாடி மொழியும் குளறி பொழிகண்ணீர் பொடியார் மார்பில் பரந்து விழ புவிமேல் பலகால் வீழ்ந்து எழுந்தார் என்று இதனையே ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்திலே அருளியிருக்கின்றார். அடியேனையும் பொருளாகக் கொண்டு திருமுகத்தினை கொண்டு அணைந்ததே என்று சேரமான் பெருமாள் நாயனார் உருகுகின்றார். இறைவனார் அளித்த திருமுகத்தினை கையில் கொடுத்து வணங்குகின்றார் பாணபத்திரர். அரசனாரும் அத்திருமுகத்தினை தமது கரத்திலே வாங்கி கண்ணிலே ஒற்றிக்கொண்டு தமது திருமுடிமேல் கொண்டு ஆனந்த கூத்தாடி மொழி குளறி கண்களிலிருந்து பொழியும் ஆனந்த கண்ணீர் பெருகி தமது திருநீறு இட்ட மார்பில் வழிந்து பரவி வீழ நிலத்திலே பலமுறையும் வீழ்ந்து எழுந்து வணங்கினார் என்பது ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டுகின்ற காட்சி. அடியவர்களை வணங்கும் போது மூன்று முறை, ஐந்து முறை, ஏழு முறை என்று நிலத்திலே பணிந்து வீழ்ந்து வணங்க வேண்டுகின்ற முறைகளை சிவாகமங்கள் விதிக்கின்றன. இங்கே சேரமான் பெருமாள் நாயனாரோ அன்பு மிகுதி காரணமாக இத்தகைய எண்ணிக்கை எதுவும் இல்லாமல் பலமுறை பலமுறை தொழுது வணங்குகின்றார். சேரமான் பெருமாள் நாயனார் எம்பெருமான் கொடுத்தனுப்பிய அந்த திருமுகத்தை பலமுறை வணங்கி அதன் சுருளை நீக்கி மிக பத்திரமாக அதனை எடுத்து விரித்து அங்கே எம்பெருமான் எழுதியிருக்கின்ற அந்த செய்தியினை வாசிக்கின்றார். சேரமான் பெருமாள் நாயனார் வாசிக்கின்ற அந்த செய்தி அந்த ஓலையிலே எழுதப்பட்டிருக்கின்றது. ஒளி விளங்கும் செம்பொன்னால் ஆகிய மாடங்களை உடைய நான்மாட கூடலாகிய மதுரையில் எழுந்தருளிய சிவபெருமான் யாம் திருக்கையால் வரைந்து அனுப்பும் திருமுகம் உலகிற்கு நன்மை பயக்கும் மேகம் போல புலவர்க்கு நன்மை பயக்கும் சேரமானாகிய நரபதி காண்க. தன்னை போல் நம்மிடத்து அன்பனாகிய இனிய இசையமைந்த யாழ் வாசித்தலில் வல்ல பாணபத்திரன் தன்னிடத்து வந்தனன், அவனுக்குப் பெருநிதி கொடுத்து வரவிடுப்பது என்று பாண்டியர் பெருமானாராகிய சோமசுந்தர கடவுளார் வரைந்தருளிய திருமுகத்தின் செய்தியை எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார் வாசித்து பார்த்து எழுந்த மகிழ்ச்சியில் அளவு தெரியாதவராகி பொன்னால் செய்த பீட்டத்திலே அத்திருமுகத்தை இருக்கச் செய்து யானையின் மத்தகத்தின் மேல் அதனை ஏற்றி அதோடு யாழில் வல்ல பாணபத்திரனாரையும் யானையின் மேலே ஏற்றி தான் அவருக்கு பின்னால் இருந்து கவரிகள் வீசுகின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். பல்வேறு வகைப்பட்ட வாத்தியங்கள் ஒலிக்க தென்னன் திசைப்பாடி வண்டுகள் பொருந்திய மாலையை அணிந்த சேரர் பெருமானார் அந்த பெரிய அழகிய திருவஞ்சைக்களமாகிய திருநகரினை வலம் செய்வித்தார். தேசிகர் தம்மை சிவநேசர் தம்மையும் ஈசன் எனவே உள்ளத்துள் எண் என்பது சைவ சமய நெறி. அதன்படி சிவன் அடியவரை சிவமே என உணர்ந்த ஆறா அன்பினர் சேரமான் பெருமாள் நாயனார். எனவே பாணபத்திரரை யானையின் மஸ்தகத்திலே முன்னே வைத்து தான் பின்னே இருந்து பாணபத்திரருக்கு கவரி வீசிக்கொண்டு வருகின்றார். செம்பஞ்சு குழம்பு பூட்டிய சிற்றடியை உடைய மாங்கல்ய மாதர்கள் அஷ்டமங்கலம் ஏந்தி எதிரே வர மேகம் அளாவிய நீண்ட சிகரத்தை உடைய தமது கோயிலுக்கு கொண்டு சென்று ஹாலகால விஷம் பொருந்திய ஸ்ரீகண்டத்தை உடைய சோமசுந்தர கடவுள் அன்பராகிய பாணபத்திரரை வாசமிக்க நல்ல நீரால் ஸ்நானம் செய்வித்து பஞ்ச வர்ணங்களால் சித்திரம் செய்து அமைந்த ரத்தினம் இழைத்த மண்டபத்திலே பாணபத்திரரை எழுந்தருளச் செய்தார் சேரமான் பெருமாள் நாயனார். பாணபத்திரருக்கு அழகிய பொற்பீடம் அளித்து அவரை அர்ச்சித்து அறுசுவை பொருந்திய இனிய அமுது உண்பித்து செம்பொன் நிறம் வாய்ந்த கூட்டு வர்க்கமாகிய நறுமணம் கமழும் சந்தனமும் இனிய மலர் முதலிய முகவாசமும் பசிய தங்கத்தட்டில் வெற்றிலையும் சுவையமைந்த பாக்கும் பிறவும் முறைப்படி கொடுத்து வழிபடுகின்றார் சேரமான் பெருமாள் நாயனார். சிவன் அடியாரை சிவனைப் போலவே கருதி பூஜை செய்ய வேண்டும், அர்ச்சனை செய்ய வேண்டும் என்பது முறை. எனவே எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார் பாணபத்திரரை இவ்வாறு பூஜித்தார். பாணபத்திரரை அழைத்து கொண்டு சென்று தமது பொக்கிஷத்தை திறந்து காண்பித்தார். பாணபத்திரரிடம் விண்ணப்பிக்கின்றார் எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார், மகாதேவருக்கு அடியவரே, இச்செல்வம் முழுவதையும் நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள், இது உங்களுக்கே சொந்தம் என்று சேரமான் பெருமாள் நாயனார் கூற, பாணபத்திரரோ சேரமான் பெருமாள் நாயனாரை எதிர்பணிந்து, நீர் சிவபெருமான் திருவருளுக்கு உரியீர், நீர் கொடுப்பது எமக்கு போதும் என்று கூறினார் பாணபத்திரர். எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார் நினைத்தபடியே அளவற்ற செல்வங்களை அள்ளி அள்ளி கொடுக்கின்றார். சேரமான் பெருமாள் நாயனார் கொடுக்க கொடுக்க அதனை போதும் போதும் என்று மறுத்து பாணபத்திரனார் பொன்னாலாகிய ஆபரணமும் பெருஞ்செல்வமும் பொன்னாலாகிய அழகிய பல்லக்கும் யானையும் குதிரையும் பீதாம்பரமும் பிற பலவகை பொருட்களும் இவையெல்லாம் மிகச் சிறிய அளவுதான் என்று சொல்லி சேரமான் பெருமாள் நாயனார் கொடுக்க பாணபத்திரர் அதை ஒருவாறு வாங்கி கொண்டார். அதோடு மட்டுமல்ல, எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார் பாணபத்திரரிடம் வேண்டி விண்ணப்பிக்கின்றார். பாணபத்திரரே, எமது சேனை முதலியவற்றோடு எமது அரசையும் தங்களுக்கு தந்தேன் என்று சேரமான் பெருமாள் நாயனார் விண்ணப்பிக்க உடனே பாணபத்திரர் அரசியலையும் அரசு உறுப்பையும் மறுத்து விடுகின்றார். மன்னரை நோக்கி, மன்னர் பெருமானே, இந்த அரசியல் இந்த அரசு என்பது சிவபெருமான் தங்களுக்கு கொடுத்தது. எனவே சிவபெருமான் ஆணைப்படி தாங்கள்தான் இந்த அரசுக்கு உரியவர். அதோடு அரசியலும் அரசு உறுப்பும் எனக்கு தகாது என்று மறுத்தார். இவ்வாறு சேரமான் பெருமாள் நாயனார் அளவற்ற செல்வங்களை பாணபத்திரருக்கு கொடுத்தார். இருந்தாலும் அந்த அளவற்ற செல்வமெல்லாம் சேரமான் பெருமாள் நாயனார் கருத்தில் சிறிதாகத்தான் இருந்தது. சிறிய அளவில்தானே பொருளை கொடுத்திருக்கின்றோம். பாணபத்திரர் தாம் கொடுத்த எல்லாவற்றையும் பெரும்பாலானவற்றை மறுத்துவிட்டாரே என்று திருவுள்ளம் கொண்டார் சேரமான் பெருமாள் நாயனார். ஸ்ரீ சொக்கநாத பெருமான் மதுரை தமிழ்ச்சங்க புலவர் தலைவர் தாம் எழுதிய திருமுகத்திலே எப்படி அருளியிருந்தார் என்றால், மாட்சிமை மிக்க பொருளை கொடுத்து பாணபத்திரரை எம்பால் வரவிடுப்பாயாக என்று அருளினார். எனவே பாணபத்திரரை அனுப்ப மனம் இல்லாமல் அது சொக்கநாத பெருமானின் ஆணை என்ற அளவிலே பாணபத்திரருக்கு அளவற்ற செல்வங்களை கொடுத்து அனுப்பி வைக்கின்றார். பொதுவாக நம்முடைய வீட்டிற்கு வந்துவிட்டு செல்லும் பெரியவர்களுக்கு பின்னே ஏழு அடி தூரம் நடந்து சென்று வழி அனுப்ப வேண்டும் என்பது முறை. அவ்வாறே சேரமான் பெருமாள் நாயனாரும் பாணபத்திரர் செல்லும் போது ஏழு அடி தூரம் நடந்து சென்றார். அது மட்டுமா, பாணபத்திரர் மேல் மிகப்பெரிய பேரன்பு கொண்ட சேரமான் பெருமாள் நாயனார் அன்பின் மிகுதி காரணமாக திருவஞ்சைக்களம் நகரத்தின் எல்லை வரை பின் சென்று விடை கொடுத்து அனுப்பி வைக்கின்றார். பாணபத்திரரின் உத்தரவு பெற்று தம் திருமாளிகைக்கு திரும்புகின்றார் எம்பிரான் சேரமான் பெருமாள் நாயனார். திருவஞ்சைக்களம் நகர் கடந்தும் நெடுந்தூரம் பின் சென்று பெருமை மிக்க வரிசையோடு இசையில் வல்ல சிவபக்தியிலே தன்னை போன்றே இருக்கின்ற பாணபத்திரரை அனுப்பி பாணபத்திரரின் உத்தரவு பெற்று சேரமான் பெருமாள் நாயனார் மீண்டும் தம் மாளிகைக்கு எழுந்தருளுகின்றார். தமிழ் பயிலும் மதுரை நகரில் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுளுக்கு இசை தொண்டு பூண்ட பாணபத்திரரும் சேரமான் பெருமாள் நாயனார் கொடுத்து அனுப்பிய செல்வங்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு குபேரனைப் போல மதுரை திருநகருக்கு வந்து சேர்ந்தார். பண்பு பெருகும் பெருமானும் பாணனார் பத்திரனார் பின் கண்கள் பொழிந்த காதல் நீர் வழிய கையால் தொழுது அணைய நண்பு சிறக்க அவர் தம்மை நகரின் புறத்து விடைகொண்டு என்று இதனை பெரிய புராணத்திலே ஸ்ரீமத் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளியிருக்கின்றார். சந்தம் அமைந்த வீணை இசையில் வல்ல பாணர்கள் செய்த புண்ணியம் போன்ற பாணபத்திரர் மதுரையம்பதிக்கு வந்து சேர்ந்து நேரே மதுராபுரி ஈசனாகிய சோமசுந்தர கடவுள் திருமுன்பு சென்று பணிந்து தாம் கொண்டு வந்த பொருட்கள் எல்லாவற்றையும் மதுரையம்பதியில் இருக்கின்ற எல்லோருக்கும் கொடுத்து கொடுத்து மகிழ்ந்திருந்தார். வேதநூல் உணர்ந்த முதல் குலத்தினராகிய வேதியர்களுக்கும் புலவர்களுக்கும் சிவன் அடியார்களுக்கும் தம்மிடம் இசை கற்பவர்களுக்கும் பொருள் வேண்டி தம்மையே எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கும் முதலான இன்னும் தெரிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் எல்லோரும் அந்த செல்வத்தை பெற்று மகிழும்படி எல்லோருக்கும் வழங்கி மகிழ்வோடு இருக்கின்றார் பாணபத்திரனார். இவ்வாறு திருமுகம் கொடுத்த படலம் நிறைவடைகின்றது. இனி நாற்பத்து மூன்றாவது பலகையிட்ட படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.